Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சிவாஞ்சலி சார்பில் வியோம் எனும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி. சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் குமரகுரு கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து வியோம் எனும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று சரவணம்பட்டி குமரகுரு வளாகத்தில் உள்ள ராமானந்த அடிகளார் அரங்கில் நடத்த உள்ளது. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று ரேஸ் கோர்ஸ் பகுதியில் உள்ள குமரகுரு சிட்டி சென்டரில் நடைபெற்றது. இதில் சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸின் இணை செயலாளர் திரு பிரகாஷ் மற்றும் காயத்ரி பிரகாஷ் பங்கேற்று பேசினர். அவர்கள் கூறியதாவது: இந்த இசை நிகழ்ச்சியில் பாடகர்கள் மற்றும் வீணை, வயலின், கிட்டார், புல்லாங்குழல், கீபோர்ட் உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகள் மற்றும் தாள வாத்தியங்கள் இடம்பெறுகின்றன. மொத்தம் அறுபது கலைஞர்கள் கொண்ட இந்த குழுவில் சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்கின்றனர்.
வணக்கம். நாங்கள் சிவாஞ்சலி Temple of Fine Arts and Kumaraguru College and இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து we are very happy to welcome you to Vyom. The